என் அன்பு பிள்ளைகளே, இந்த வீடியோவை தவிர்க்காமல் பார்க்கவும். இருதயத்தில் விசுவாசித்து பாருங்கள். என்னுடைய ராஜ்யத்தையும் நீங்கள் தேட வேண்டும். பணமும் செழிப்பும் காரியத்தையும் சமாதானத்தையும் குறித்து என்னிடம் நீங்கள் தியானித்து உங்கள் வாயினால் அறிக்கை இட்டு ஜெபம் செய்யுங்கள். நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தருவேன். சங்கீதம் இருபத்தி மூன்று முதல் ஒன்று வரை உங்களுக்கு நான் சொல்லி இருப்பது போல் நான் உன் மேய்ப்பராய் இருக்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நான் மேய்ப்பராயிருக்கிறேன். உங்களுக்கு எந்த குழப்பம் இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கும் விடுதலை தருவேன். என்னிடம் பயத்துடன் இருப்பவருக்கு எந்த குறைவும் இல்லை. நான் உங்களை நிறைவாக்குவேன். எனக்கு பயந்து எந்த காரியத்தையும் செய்யுங்கள். அந்த காரியம் எந்த குறைவும் இல்லாமல் நிறைவாக்குவேன். என்ற நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. நீங்கள் வாழப் பிறந்தவர்கள். எந்த கடன் பிரச்சனையாய் இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை நான் வாழ வைப்பேன். நீங்கள் என் வலிமையை அறிக்கை பண்ணுங்கள். உங்களை ராஜாக்களாகவும் ஆசாரியனாகவும் மாற்றுவேன். நீங்கள் இந்த பூமியில் அந்த ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று விசுவாசம் கொள். உங்களை பணமும் செல்வாக்கும் தேடி வரும். நிறைவாகவே நீங்கள் விசுவாசம் கொள்ளுங்கள். தியானித்து அறிக்கை பண்ணுங்கள். நானும் உங்கள் குறைகளை நிறைவாக்குவேன். நீங்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல, விசேஷமானவர்கள். வியாதி கஷ்டம் இவற்றில் இருந்து உங்களை விடுவிப்பேன். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களுக்குள் இருக்கிற சத்துருவைக் காட்டிலும் உங்கள் தேவன் பெரியவர். என் நீதியையும் ராஜ்யத்தையும் நீங்கள் தேடுங்கள். அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதையும் தேடி அலைவதில்லை. உங்கள் தேவனாகிய நான் பெற்றுத் தருவேன். கடனிலும் கஷ்டத்திலும் குப்பையிலும் புழுதியிலும் இருந்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை என்னிடம் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். இவை தேவனுடைய வார்த்தை. விசுவாசிக்கிறவர்களுக்கு ஜெயம். உங்களுக்கு வரும் உங்களுடைய வார்த்தைப்படியே ஆகட்டும் என்று சொல்லுங்கள். நீங்கள் என் சமூகத்தில் கண்ணீரோடும் கஷ்டத்திலும் கடனிலும் மன உளைச்சலிலும் குழப்பத்திலும் அழுது கொண்டு இருக்கிறீர்கள். நான் உங்கள் கண்ணீரை கண்டேன். நான் உங்களை புது எண்ணெயில் அபிஷேகம் செய்வேன். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. என்னை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் உங்களை பரிசுத்த இரத்தத்தினால் உங்கள் பாவங்களை கழுவுவேன். நான் உங்களை பெரிய ஜாதி ஆக்குவேன். சமாதான குறைவின்மை கஷ்டப்படுகிறவர்களையும் நான் ஆசீர்வதிப்பேன்.
கடன் கொடுப்பவர்களுக்கு நீங்கள் அடிமையாய் இருக்க மாட்டீர்கள். நான் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும். மனமும் இருதயமும் திடம் கொண்டிருங்கள்.